திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். விடமும் வேலன மலரன விழிகளும் மிரத மேதரு மமுதெனும் மொழிகளும் விரகினால் எழுமிருதன வகைகளும் இதமாடி மிகவும் ஆண்மையும் எழினலமுடையவர் வினையும் ஆவியும் உடன் இரு வலையிடை வெளியிலே பட விசிறிய விஷமிகள் உடன்மேவா இடருறா துணை நினைப்பவர் துணை கொள இனிமை போல் எழு பிறவியன் உவரியின் இடைக்கெடாதினி இருவினை இழிவினில் இழியாதே. இசையினாடொரும் இமையவர் முனிவர்கள் ககன பூபதி இடர்கெட கருளிய இறை நினாரிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. படரு மார்பினில் இருப்பது புயமதோடரிய மாமணி முடியொளிரொருபது படியிலே விழ ஒரு கணை தொடுபவரிடமாராய் பறவையூடெறி பகழியை விடுபவர் பரவுவார் வினை கெடகருள் உதவிய பரவு பால் கடல் அரவணை துயில்பவர் மருகோனே. அடரவே வரும் அசுரர்கள் குருதியை அரகராவென அலகைகள் பலியுண அலையும் வேலையும் அலறிட எதிர்பொரு மயில் வீரா அமரராதியர் இடர்பட அடர்தரு கொடிய தானவர் திரிபுரமெரி செய்த அதிகை மாநகர் மருவிய சசிமகள் பெருமாளே.